Chennai இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
கோவையில் மிக பிரம்மாண்டமாக நூற்றுக்கும் மேற்பட்ட பன்முக திறமையாளர்கள் கலந்து கொண்டு அசத்திய அசத்த போவது யாரு சீசன் டூ அறிமுக விழா.
இது பெரிய வெற்றி அடையும்.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் கோவை மக்களே.
ஒரு அழகான மேடை.
நிறைய கலைஞர்களை உருவாக்கும் ஒரு பிளாட்ஃபார்மா இது இருந்திருக்கு, இருக்க போகுது.
இது அசத்த போவது யாரு? எப்போதுமே உஷாரு, நான் தான் உங்க அசாரு. ஹாசினிங்கிற பேருக்கு பஞ்சு யோசிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஹாசினி அருமையா பேசுனி.
அடடடடடடடா.
Thank you. எப்பவும் சேனலை ஓபன் பண்ணா அந்த ஓஜா ஏ ஓஜா சொன்னோடனே நாங்களாம் குதூகலமாயிருவோம்.
ரீ ஓஜா.
மெயினான விஷயம் அதுதான். ஸோ முதல் முதல்ல தொலைக்காட்சியில் இவ்வளோ பெரிய ஒரு காமெடி அப்படின்ற ஒரு பேஸாக வச்சு ஒரு மிமிக்ரி பேஸ்டு, ஒரு கவுண்டர் பேஸ்டு, ஒரு standup comedy அப்படின்றது எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் பல நட்சத்திரங்கள் இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்கன்னா அதை ஆரம்பித்த மேடை அசத்த போவது யாரு? ஸோ அதுக்காகவே அந்த ஒரு ஸ்பெஷல் அப்ரிசியேஷன் அவங்களுக்காக கொடுக்குறேன். வலது கைத்தட்டல் கொடுத்துருவோமா for the entire team of அசத்த போவது யாரு?
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் மெயின்.
உண்மையாவே இப்போ நிறைய பேர் வந்து காலேஜில் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இந்த கவுண்டமணி அவர்கள் வந்து இந்த பாட்டு காட்டினா எப்படி இருக்கும், எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த பாட்டு காட்டினா எப்படி இருக்கும், இதெல்லாம் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணது யாரு?
நம்ம ஆளுங்க தான்.
அன் கோவை குணா தான். அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ டூ கே கிட்ட வரைக்கும் அது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது.
எஸ்,
ஓகே, ஸோ நிறைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு வரப்போகுது.
நிச்சயமாக.
கிட்டத்தட்ட பல கலைஞர்கள் வந்து அவங்களுடைய காமெடி பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூருடைய ஒரு ஸ்பெஷல் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், அவங்களுடைய ஒரு பாரம்பரிய கலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு சூப்பரான நடன நிகழ்ச்சியோட நம்ம நிகழ்ச்சி வந்து தொடங்க போகுது. ஸோ இப்போ அந்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக.
Start music.
வா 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 ஆடுறா, சும்மா அடிச்சு கிழிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடிச்ச அடியில கோயம்புத்தூர்ல இருந்து குவைத் வரைக்கும் எல்லாருக்கும் காது போயிருக்கு. அந்த மாதிரி அடியை தான் நம்ம பிஎஸ்சி அடி அடின்னு அடிச்சு கிழிச்சிருக்காங்க.
உங்களுக்கு எல்லாம் தெரியாத விஷயத்தை நான் சொல்றப்போ, நானும் பாக்யராஜ் எல்லாம் இந்த ஆட்டம் நாங்க ஆடி இருக்கோம். இதை கோயம்புத்தூர்ல
ஆஹா,
முதல் மாரியாத்தா கோயில்ல எவன் கம்பம் சுத்தி ஆடுறானோ அவன் தான் இந்த ஆட்டத்தை ஆட முடியும். அந்த ஆட்டத்தை ஏற்கனவே நாங்க ஆடி இருக்கிறோம். இதுல ஒன்னாம் அடி இருக்கு, ரெண்டாம் அடி இருக்கு, மூணாம் அடி இருக்கு. எந்த அடி அடிச்சா எப்படி ஆடுவாங்கிறது இதெல்லாம் பழகினதுனால தான் சினிமாவில் போய் டைரக்டர் ஆகி பெரிய ஆளாக நான் வந்திருக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் இந்த ஆளுகளுக்கெல்லாம் இதை சொல்லி கொடுத்து ஒயிலாட்டங்கிற ஒரு படமும் நான் எடுத்தேன். அதுக்கு காரணம் இது மேலே இருந்த மோகம். இதுக்குள்ளார நீங்கள் போந்தீங்கன்னா, இந்த ஆட்டத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆட்டத்திலிருந்து வெளியே வர மாட்டீங்க. என்னால் ஆடாமல் இருக்க முடியல, எந்திரிச்சான்னா ஏதாவது கேவலமாக நினச்சிக்குவாங்களோன்னு நினச்சிட்டு நான் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டேன். ஓகே, நிகழ்ச்சியை கண்டினியூ பண்ணுங்க.
அடுத்து யார் வர போறாங்கன்னா அசத்த போவது யாருனாலே அதுல ஒரு ஸ்பெஷல் எலிமெண்ட் வந்து என்னன்னா stand up comedy.
Stand up comedy அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சது மதுரை முத்து அண்ணா அவர்கள் தான்.
ஆமா, அவருக்கு வந்து துபாயில வந்து ஒரு ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி மாதிரி மதுரை முத்தண்ணனுக்கு வந்து அப்படி standup comedy சொல்ற மாதிரி ஒரு சிலை வைக்கிறதா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
இன்றைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஜோக் அங்கே கேட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதே ஜோக்கை நம்ம சொன்னால் கேட்க முடியாது, அவர் சொன்னால் அவர் ரொம்ப ரசித்து சொல்லுவார். இன்றைக்கும் எல்லாரும் வந்துட்டு ரொம்ப அழகாக கைத்தட்டுவாங்க. அதுதான் மேஜிக் ஆஃப் ஒரு standup comedy. அடுத்து erode magesh அவர்களும் வந்துட்டு standup comedy நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேயும் சொல்லியிருந்தேன், அது இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரேட்மார்க் அப்படின்னு சொன்னால் standup comedy பண்ணுறாங்க அப்படின்னா அசத்த போவது யாரு அப்படின்றத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி தான் சர வெட்டியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறாங்க அடுத்த கண்டஸ்டன்ட்.
எஸ் எஸ் அப்படின்ற ஒருத்தர் வர போறாரு. அவர் யாருன்னா Saravadi Saravanan. Okay, so let's welcome Saravadi Saravanan.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். அன்பிற்கினிய உறவுகளை ஒன்றாக்கி உயிர்மை எழுத்துக்கள் இரண்டு சேர்த்து இனிதான ஏழை இசை நாடகம் மூன்றோடு ஈடில்லா வேதங்கள் நான்கு படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவையை ஆறாக்கி இசையை ஏழாக்கி எட்டு திக்கும் கொட்டு முரசாய் எட்டும்படி எட்டு தொகையால் எடுத்து கூறி நன்னூலில் நவமணி பூட்டி அதில் நவரசம் காட்டி பத்து பாட்டெடுத்து பன்னிரு திருமுறையில் வந்த பதினொன்று கீழ்கணக்கு நூல்களிலே இன்னா நாற்பது இனிவை நாற்பது என நாற்பது நாற்பது பாடல்களால் சமூக நல் கருத்துக்களை கூறி அறுபத்தி நான்கு கலைகள் அமைத்து தொண்ணூற்றி ஆறு சிற்றிலக்கியங்கள் அமைத்து நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களால் இந்த உலகத்தையே அதிகாரம் செய்யும் வல்லமை தந்த வள்ளுவனின் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் பாக்களோடு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அளித்த பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக வழங்கிய சத்தான கவிஞன் கம்பனுக்கு ஈடாக யாரும் இங்கே இல்லை, கெத்தாகவில்லை என்று கெத்தாக கூறி நான் சொத்தாக நினைக்க என் தாய்மொழியான் தமிழுக்கு என் முத்தான முதல் வணக்கத்தினை கூறி எனது உரையை துவங்குகின்றேன்.
கலக்கல்.
Thank you thank you thank you sir, thank you sir. ஒரு அற்புதமான மேடை, உலக தமிழர்கள் நெஞ்சங்களிலெல்லாம் குடிகொண்டிருந்த அசத்த அசத்த என்று அசத்திய அசத்த போவது யாரு நிகழ்ச்சி சீசன் டூவோட ஒரு அறிமுக நிகழ்ச்சியில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை அளித்த, ஏன்னா என்னுடைய முதல் முதல்ல என்னை தொலைக்காட்சியில் அறிமுகப்படுத்தியவர் நம்ம டைரக்டர் ராஜ்குமார் சார் தான். அந்த நன்றி வந்து காலத்துக்கு எனக்கு இருக்கும். இன்றைய மேடையிலையும் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க சார் அவர்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அற்புதமான நடுவர்கள் நம்மளுடைய டைரக்டர் சார் சுந்தரராஜன் சார், நம்மளுடைய ஆக்டர் பிருத்திவி சார் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் ஜட்ஜு என் கூடயே ஒன்றா படித்தோம், ஒன்றா பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம். இன்றைக்கி அந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. அன்பு நண்பர் erode magesh அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அற்புதமான ஆங்கர்ஸ், ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த நிகழ்ச்சி. வந்து எல்லாம் சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு. எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு தான் தெரியும் ஒரு நிகழ்ச்சியை செய்து பார் அது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத. அதை மிக மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இயக்குனர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நிறைய கலைஞர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் என்னை பேசுவதற்கு ஒரு ஐந்து நிமிடங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நல்லா கைத்தட்டலாமா? சந்தோஷமா? எல்லாம் ஒரு சில பேர்லாம் பார்க்கும்போது தன்னுடைய கல்யாண சீடியை பார்க்குற மாதிரியே பிரம்ம ஞான சபைக்கு வந்த மாதிரி அமைதியாக உட்காந்துருக்கீங்க. நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம், அதுக்கு ஜிஎஸ்டிலாம் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் ஜிஎஸ்டி பிடிச்சிடுறாங்கன்ட்டு அது வர பயமாக இருக்காங்க. ஜிஎஸ்டிலாம் கிடையாது, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். சார், இந்த ஃபர்ஸ்ட்ல உட்காந்துருக்கலாம் பேசுறது கேட்குதா சார்? கரெக்டாக லைட்டை போட்டிங்க சார், சூப்பர் சார். ஏன்னா எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் அந்த மைக்கு கிளியராக இருக்குன்னு செக் பண்ணிப்பேன். இந்த ஃபர்ஸ்ட்ல உட்காந்துருக்கலாம் பார்த்து, சார் நான் பேசுறது கேட்குதா, தெளிவாக புரியுதா கேட்டேன். எல்லாரும் சொன்னாங்க சூப்பராக புரியுது சார், தெளிவாக கேட்குது, நீங்கள் பேசுங்கன்னாங்க. கடைசியில் பார்த்த ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அவங்கள பார்த்து, சார் நான் பேசுறது கேட்குதா, காதுல விழுதா, புரியுதான்னு. இங்க கேட்கல சார், ஒண்ணுமே புரியல சார். நாங்க சொல்லி முடிச்சதுதான் தெரியும். இந்த ஃபர்ஸ்ட்ல உட்காந்து ஆடலாம் வாயா அங்க கேட்கலையாம், இந்த ஆள் பேச்ச யாரு கேட்பான்னு சொல்லிட்டு பூரால ஏஞ்சி அங்க போயிட்டாங்க. அப்படிலாம் யாரும் ஏஞ்சி போயிடாதீங்க, போக முடியாது, குறுக்கால கேட் போட்டிருக்காங்க. ஒரு சில மேடைகள் எல்லாம் பேச போகும்போது யாருமே இருக்க மாட்டாங்க, நிகழ்ச்சிக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, எங்களை பேச விட்டுருவாங்க. வெறும் டேபிள் சேருக்கெல்லாம் நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன், இங்க வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கு. அந்த நிகழ்ச்சியில சார் யாருமே இல்லை, ஒரே ஒரு ஆள் தான் உட்காந்துருக்காரு. நம்ம பேமெண்ட் வாங்கிட்டோமே பேசுவோம்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கண்டினியூவா பேசுறேன். ஒரு ஆள் தான் உட்காந்துருக்காரு. இருந்த ஒரு ஆளா இருந்தாலும் பேசணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆளுக்காக நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறேன். பேசி முடிச்சுட்டு நேரா அவர்கிட்ட போனேன். சார், உங்களை வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன், ஒரே ஆள் உட்காந்து என் பேச்சை கேட்டிருக்கீங்க, எத்தனையோ மேடை பேசியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு திகிலான சம்பவத்தை நான் அனுபவிச்சதுலன்னு சொல்லி நன்றி சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, அட பெசா மாதிரியா, இன்விடேஷன் எடுத்து பாரு, ஓம் பேருக்கு எடுத்து என் பேர் போட்டிருக்கு, அடுத்து நான் பேசணும், அதுக்காக தான் நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு மைக்கை பிடுங்கி நேரா மேடைக்கு வந்து அன்பார்ந்த அப்படின்னு ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா மேடையில பேசும்போது மணிக்கணக்கா பேசுவாங்க. நம்ம வந்து இந்தியன் கிரிக்கெட் டீம் மாதிரி, ரோஹித் சர்மா மாதிரி உள்ள போறதும் தெரியாது, வெளில வர்றதும் தெரியாது, சட்டு புட்டுன்னு முடிச்சுட்டு போயிடணும். ஏன்னா ஒரு ஆள் மேடையில் நின்னுட்டு காகத்தை பாருங்கள் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறது, எறும்பை பாருங்கள் எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறது, யானையை பாருங்கள் எவ்வளவு வலிமையாக இருக்கிறது, நாய்க்குட்டியை பாருங்கள் எவ்வளவு நன்றியோட இருக்குதுன்னா. கூட்டத்தில் ஒரு ஆள் சொன்னா, கடிகாரத்தை பாரியா, எம்மா நேரமா பேசிட்டு இருக்க. ஏன்னா மணிக்கணக்காக பேசிட்டு இருப்பாங்க. மணிக்கணக்காக பேசுறது கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு ஆர்வத்தில் பேசிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு ஆள் என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. அப்போ ஆடியன்ஸை பார்த்து சொன்னார், சார் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் அந்த பேசுகிற ஆர்வத்தில் மணிக்கணக்காக பேசிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்கன்னாரு. அது கூட்டத்தில் உள்ள சொன்னாரு, நீ மணிக்கணக்காக பேசல, கடிகாரத்தை பார்க்கல பரவாயில்ல, பின்னாடி ஒரு காலண்டர் இருந்துச்சுல, நீ அதை பார்த்துருக்கலாம்ல, ரெண்டு நாள் தேதி கழிச்சிருக்கோம், மணிக்கணக்காக பேசுறது போய் இந்த ஆள் நாலு கணக்காக பேசிட்டு இருக்கார். ஸோ இந்த மாதிரிலாம் மேடைகளை நிறைய அனுபவங்கள்லாம் நடந்திருக்கும் எங்களுக்கு. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு எப்பவுமே இந்த நிகழ்ச்சியில முதல்ல பேசுறதுக்கு standup comedy விட்டுருவாங்க. அது நண்பர் மகேஷ்க்குலாம் நல்லா தெரியும். ஏன்னா அப்பதான் அட்டென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு நம்மளை கூப்பிட்டு போயிட்டு முதல்ல ஆளாக பேச விட்டாங்க சார். அது வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்குற விழா. நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாங்க. அரசியல் பிரமுகர் வராரு, அவர் வந்து அந்த நலத்திட்ட உதவியை துவக்கி வைக்கணும். அவர் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. உடனே என்ன கூப்பிட்டு பேசுங்க அப்படின்ட்டாங்க. சரி, நலத்திட்ட உதவி தானே, அது கொடுத்தா ரொம்ப நேரம் ஆகும், நம்ம உள்ள பூந்து பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை பிடிச்சி ஒரு நாற்பது நிமிஷம் பேசிட்டேன். பேசிட்டே இருக்கும்போது அந்த அரசியல் பிரமுகர் உள்ள வராரு, பயங்கர வெடி சத்தம் கேட்குது, சண்டை மேல அடிக்கிறாங்க, தார தப்பட்டையோட உள்ள வராரு. உள்ள வந்தானே நான் அப்படியே பேச்ச நிறுத்திக்கிட்டேன். சரி வந்துட்டாங்களே அப்படின்னு. நம்மளுக்கு நலத்திட்ட உதவிகளை வர தருவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற அரசியல் மாமேதையை வருக வருக வரவேற்கிறேன்னு சொன்னாங்க. நலத்திட்ட உதவியை கொடுத்துட்டாங்க. என்ன நலத்திட்ட உதவின்னு பார்த்தீங்கன்னா, உட்கார்ந்துருக்கிற முந்நூறு பேருக்கும் செவிட்டு மிஷின் கொடுக்குறாங்க. காது கேட்காதவங்களுக்கான மிஷின் கொடுக்க வந்திருக்காரு ஐயா.
இது தெரியாமல் நான் நாற்பது நிமிஷம் பேசிகிட்டு இருக்கேன். அன்னைக்கு முடிவு எடுத்தது தான். முதல்ல கூப்பிட்டு போய் என்னை பேச விட்டாங்கன்னா கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கிறோம். எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் சபை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. நம்மளுக்கு சால்வை போடுவாங்க, மாலைகள்லாம் போடுவாங்க. சிவகாசி நிகழ்ச்சி கூப்பிட்டு போயிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் இதே மாதிரி நல்ல ஒரு மேடை, இந்த பக்கம் ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸில் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி அமைப்பாளர் இருந்தார். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்றுங்க வருகை புரிந்து பேசிக் கொண்டிருக்கிற அசத்த போவது யாரு புகழ் சரவடி சரவணன் அவர்களை பாராட்டி எங்கள் பட்டாசு சங்கத்தின் சார்பாக பட்டாசு மாலை செய்யணும்னு பட்டாசுல மாலை செஞ்சு போட்டாங்க. என்னடா சந்தன மாலை பார்த்துருக்கோம், மல்லிகைப்பூ மாலை பார்த்துருக்கோம், கொஞ்சம் பணக்கார வீட்டு பிள்ளையா இருந்தால் பணத்தில் கூட மாலை செஞ்சு போடுவாங்க, என்னடா பட்டாசுலேயே மாலை செய்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நிமிஷம் பேசினேன். இந்த பக்கம் ஸ்டெப்ஸ் வழியாக ஒரு ஆள் வந்தார். எங்கள் அன்பான அழைப்பினை ஏற்று எக்ஸ்ட்ராவாக பேசிக் கொண்டிருக்கும் சரவடி சரவணனை பாராட்டி எங்கள் தீப்பெட்டி தொழிற்சாலை சங்கத்தின் சார்பாக இந்த பட்டாசு மாலையை பத்த வைக்கிறேன்னு பத்த வச்சுட்டு போயிட்டார். ஏன்னா மேடையில் வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து காலம் மாறி போச்சு சார். விலைவாசி ஏறி போச்சு. இன்னைக்கு விலைவாசி ஏறி போனதில் தாலிக்கு தங்கமும் வாங்க முடியல, தாலிக்க தக்காளியும் வாங்க முடியல. ஏன்னா இன்னைக்கு ரேட் அப்படி போயிடுச்சு. இன்னைக்கு உண்மையிலே தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்றோம், மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கான். ஆப்பிள் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குது, தக்காளி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அன்னைக்கு ஒரு நாள் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்கிட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கேன். கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போன உடனே ஒரே இருட்டாக இருக்குது, நாயெல்லாம் குலைக்க ஆரம்பிச்சு. எனக்கு பயமாயிடுச்சு. நாயின்னா கொஞ்சம் அலர்ஜி. சரி என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தட்டு தடுமாறி அப்படியே பொறுமையாக போயிட்டு இருக்கேன். விடாமல் நாய் குலைக்குது. சரி என்ன பண்ணுறதுடா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணேன், தக்காளி கிலோ இருபது ரூபா, தக்காளி கிலோ இருபது ரூபா அப்படின்னு சொன்ன பாருங்க. எல்லா வீட்லையும் டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு விளக்கு எடுத்துட்டு வெளில வந்துட்டாங்க. அந்த இருட்டுலேருந்து தப்பிச்சு நிறைய வீட்டுக்கு போயிட்டேன். அப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த விலைவாசியோட தாக்கம் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்கு. எப்படிலாம் நம்மளுக்கு பயன்படுது பாருங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில இப்போ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, என்னதான் வந்து நிறைய நிகழ்ச்சிகளை கொடுத்தாலும் அதுக்கு பார்க்குற பெண்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. அதையும் மீறி இவ்வளோ பேர் வந்து உட்கார்ந்துருக்கீங்கன்னா அவங்க நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுங்க பெண்களுக்கு. உண்மையிலே வந்து இங்கே உட்கார்ந்துருக்க கணவன்மார்கள்லாம் கொடுத்து வச்சவங்க. குடும்பத்தில் பிரச்சனை வராமல் இருக்குது ரெண்டே விஷயம் சார். ஒன்று, மனைவி வந்து வரமாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? மனைவி வந்து வரமாக இருக்கணும். இல்லை மாமியார் வீட்டுக்கு போச்சுன்னா வராமல் இருக்கணும். வரமா இருக்கணும், இல்லை வராமல் இருக்கணும். ரெண்டே விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணால் குடும்பத்தில் சண்டையே இல்லை சார். அதான் ரெண்டே விஷயம் தான். ஒன்று வந்து எது சொன்னாலும் சரிமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா சாரிமான்னு சொல்லுங்க. இது ரெண்டு இருந்தா போதும், குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இங்கே எத்தனை பேர் மனிதர்கள், எத்தனை பேர் பெரிய மனிதர்கள், எத்தனை பேர் ஞானி, எத்தனை பேர் வாழும் கடவுள் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். கை தூக்குங்க, நான் எந்த பொசிஷனில் இருக்கேங்கிறதையும் சொல்லிடுறேன். மனைவி உக்கரத்தில் கோவப்பட்டு ஆவேசப்பட்டு பூரி கட்டை எடுத்துட்டு அடிக்கிற அளவுக்கு கத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்படியே கதவு ஜன்னல்லாம் சாத்தி இந்த வீட்டுக்குள்ள நடக்கிறது நம்ம வீட்லயே இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சுக்கிறான் பாருங்க, அவன் மனுஷன். பொண்டாட்டி சத்தம் போட்டா கதவு ஜன்னலை மாத்திரான் பார்த்தீங்களா, சாத்துறான் பார்த்தீங்களா, அவன் மனுஷன். மனைவி உக்கரத்துல கத்தும் போது அந்த சவுண்டுக்கு பேலன்சிங்கா டிவி வேல்யூம் ஏத்துறான் பாருங்க, அவன் பெரிய மனுஷன். அந்த சவுண்டுக்கு பேலன்சிங்கா மனைவி உக்கரத்துல கத்திக்கிட்டு இருக்கும்போது நீ என்ன வேணா கத்து அப்படின்னு சொல்லிட்டு தொண்டு உருவி தோல்ல போட்டு அப்படியே கிளம்பி ராஜா மாதிரி வீட்டை விட்டு வெளில போறாரு பாருங்க, அவரு ஞானி. நீ என்னதான் கத்துனாலும் செவிடர் காதுல ஊதுன சங்கு மாறி குத்துக்கல்லாட்டம் அந்த இடத்துலயே உட்கார்ந்து இருக்காரு பாருங்க, அவரு தாங்க வாழும் கடவுள். இதுல எத்தனை பேர் மனுஷர், எத்தனை பேர் பெரிய மனுஷர்? யாரு
நான் கடவுள்,
இவ்வளோ பேர்,
கடவுள்?
நான் கடவுள்டா, நான் கடவுள்.
அடடடடடா. எடுத்து
ஏன்னா இவ்வளோ பேர் சொன்னீங்களே, யாரு மனுஷன், பெரிய மனுஷன், ஞானி, கடவுள்.
ஞானி, கடவுள்.
பாக்கியசாலி யார் தெரியுமா? கல்யாணமே பண்ணாம இருக்கிறவன்.
ஆஹா,
இப்ப சொல்லு, சொல்லி சொல்லிட்டு தானே, இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்?
நீங்க நீங்க கோச்சுக்காதீங்க, நீங்க எடுத்த முடிவு தெளிவான முடிவு தான்.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து மறுபடியும் ஒரு துளிர் விட்டு வருதுன்னா அதுக்கு ஒன்னே ஒன்று தாங்க, அந்த தன்னம்பிக்கை மட்டும்தான். அந்த இயக்குநர்கிட்ட இருந்த அந்த தன்னம்பிக்கை தான். இந்த கொரோனாவிலேருந்து நம்ம மீண்டு வந்திருக்கோம். கொரோனாவிலேருந்து உலகமே முடங்கி போச்சு. இன்னைக்கு தக்காளி விலை அதிகமாக இருக்குது, அதை வச்சே சொல்கிறேன் பாருங்களேன். பேரம் பேசி வாங்கி வந்த ஒரு கிலோ தக்காளியில் ஒன்று இரண்டு அழுகி போக, பேரம் பேசி வாங்கி வந்த ஒரு கிலோ தக்காளியில் ஒன்று இரண்டு அழுகி போக அதை வேண்டாம் என்று தூக்கி தோட்டத்தில் இருந்தேன். பத்து நாட்களுக்கு பிறகு யதார்த்தமாய் தற்செயலாய் அந்த பக்கம் போகையில மண்ணில் முளைத்த குருத்து கண்ணில் உறுத்த இது எங்க பெரிதாக துளிர்த்து விட போகின்றது என சலித்து கொண்டே நகர்ந்து விட்டேன். மண்ணில் இருந்த ஈரத்தன்மையும் தக்காளியில் இருந்த விதைகளும் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்க வருண பகவான் கருணையோடு நீர் பாய்ச்ச கதிரவன் சற்றே வெப்பம் கொடுக்க மண்ணின் ஈரத்தன்மையில் குறுக்கும் நெடுக்குமாய் மண்புழுகளுக்கு பிராணம் கொடுக்க மூன்றே மாதத்தில் அந்த தக்காளி செடி பூத்து குலுங்கி சிரித்தது. நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என கேட்பது போல் இருந்தது. சாதாரண சட்னிக்கும் சாம்பாருக்கும் படைக்கப்பட்ட தக்காளிக்கே இவ்வளவு தன்னம்பிக்கை இருக்கும்போது சாதிக்க பிறந்த மனிதனுக்கு எவ்வளவு தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். விழுந்தால் விதையாக விழ வேண்டும், எழுந்தால் விருட்சமாக விழ வேண்டும் என்பதனை அனுதினமும் இயற்கை ஏதேனும் ஒரு வகையில் நமக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. முடியாது என முடங்கினால் அது தரித்திரம், முயன்றால் அது முடியும் என நினைத்துப்பார், அது நாளை சரித்திரம் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்பினை அளித்த இயக்குநர்களுக்கும் நடுவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, வாழ்ந்திருந்த காலங்கள், தாழ்ந்திருந்த சோகங்கள், தளர்ந்திருந்த தேசத்தின் தவங்கள் இவைகளெல்லாம் முடிந்து சுதந்திரமாக மூச்சு விட முடிந்த தங்க நிமிடத்தை தரிசித்து அரை நூற்றாண்டுகள் மேல் ஆகிவிட்டது. இத்தனை ஆண்டுகளிலே நாம் செய்த சாதனைகள் என்னவென்று சோதனைகள் செய்வதால் வெறும் வேதனைகள் மட்டும்தான் மிஞ்சும் என்று யாரும் இங்கே போதனைகள் சொல்ல வேண்டாம். ஏனென்றால் நாம் கண்ட கனவுகளை கற்பனையாக்காமல், கற்பனைகளை கனவுகளாக்காமல், கனவுகளையும் கற்பனைகளையும் கலைந்து போகா நினைவுகளாக்கி சரவடி சரவணன் சார்பாக அசத்த போவது யாரு அறிமுக விழாவின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். சிரிப்போம், சிந்திப்போம்.
வீட்டில் பொண்டாட்டியை ஏமாத்துறது எப்படின்னு ஒவ்வொரு கலையும் ஒவ்வொரு விதமாக கற்று வச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் நான் ஒய்ஃபை கூப்பிட்டு இங்கே துணி எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். வந்தால் மெட்ராஸ் கோயம்புத்தூர் வந்தால் அப்படின்னா அலங்கார ஹோட்டலில் தங்குவேன். அங்கேருந்து நேராக போனேன், அங்கே சென்னை சில்க்ஸில் வந்து புடவை வாங்கி கொடுப்பேன். ஒய்ஃப் வந்திருக்கிறா, நிறைய கூட்டம், ஸ்டில்ஸ் எடுக்கிறாங்க. முதல்ல ஆட்டோகிராஃப் வாங்குறதா இருந்தால் கையெழுத்து கேட்பாங்க, பேனா இருக்காது, பேப்பர் கிடைக்காது. இப்போ எல்லாத்து கையிலையும் செல்லு இருக்கிறதுனால ரொம்ப தொந்தரவு தான். இருந்தாலும் ரசிகர்களுங்கிறதுனால அதை இது பண்ணாங்க. செக்யூரிட்டி எல்லாம் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் ஒய்ஃப் இப்படி இருக்கிறாங்க, நான் இப்படி நிற்கிறேன். அங்கேருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில் ஒரு அம்மா ஓடி வந்தாங்க. அவங்க நான் டைரக்ட் பண்ண படம், நடித்த படம் எல்லாம் பார்த்துருக்காங்க. நேராக பக்கத்தால் வந்தோன்னா ஒய்ஃப் இங்கே இருக்கா, நான் நின்றுட்டு இருக்கேன். அந்த அம்மா வந்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னாங்க.
அடடா
நான் சொன்னேன், இவளை என்ன பண்ணலான்னு கேட்டேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னா இவளை என்ன பண்ணலான்னு கேட்டேன். அதனால் நான் கடவுள் இல்லை, மனுஷனாக இருந்து எப்படி சமாளிக்கிறதுங்கிற வித்தையை தெரிஞ்சுக்கிட்டேன்.
முதல் ஸ்டேஜில் தான் இருக்காங்க சார். ரைட்,
ஒரு நண்பன் பேசி கைத்தட்டு வாங்குறப்ப எனக்கு ஏற்படுற மகிழ்ச்சி பெருசு. அவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் சரவணன். ஆரம்ப காலகட்டத்திலும் தெரியும், இளம் பத்திரிகையாளராக காலேஜ் டேஸில் தான் இருந்த ஒரு கல்லூரி நாட்களில். வாழ்த்துக்கள் சரவணன், இன்னும் நீங்கள் போக வேண்டிய உயரம் மிக பெருசு, நிச்சயம் சீக்கிரம் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
thank you, thank you,
இன்னொரு விஷயம், இன்னைக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற எல்லாருமே வளர்ந்தவங்க, ஓகே.
Bablu sir.
ஆனால் அது எல்லாத்தையும் மறந்துட்டு மறுபடியும் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி புதுசாக ஒரு பையன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணால் எப்படி பண்ணுவோம், அந்த மாதிரி அந்த ஆர்வம், அந்த வேகம், அந்த அந்த இது டெடிகேஷன் தெரிஞ்சது. ஹேட்ஸ் ஆஃப் டு வளருவீங்க. எங்களை இதே மாதிரி என்டர்டெயின் பண்ணிட்டு இருங்க. God bless you so much. Very well done sir, very well done.
thank you sir. Thank you.
Sivasankar, உங்களுக்கு வந்து பார்வை குறைவா இருக்கலாம், ஆனா இங்க இருக்கிற எல்லாருடைய பார்வையுமே ஒரு செகண்ட் கூட குறையாம உங்களே தான் பார்த்துட்டு இருந்தது.
இவரால் வெளிச்சத்தை பார்க்க முடியாது, சிவசங்கரால வெளிச்சத்தை பார்க்க முடியாது. ஆனா இனிமேல் கோயம்புத்தூர் மக்களோட அன்பாலும் ஆசைகளாலும் உலகத்தில் இருக்கிற புகழ் வெளிச்சமெல்லாம் இவர் மேல் நிச்சயம் விழும்.
அருமையா பண்ணப்பா, அழ வச்சிட்டடா டேய்.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அறுபதையும் சிரிக்க வைப்பா, இருபதையும் ரசிக்க வைப்பா, கொஞ்ச நேரம் அசந்தீங்கன்னா செத்தவனையும் சிரிக்க வைப்பா.